நமது கலாச்சாரம், நமது பண்பாடு எப்போதும் நம்முடன் நீடித்து இருக்கும். சப்ஸ்கிரைப் tilak.
என்னை பார் அலகாத், என்னை பார், என்னை பார் அலகாத், என்னை பார்.
தெரிந்ததா மகாராணி? முன்பே நான் சொன்ன பயங்கரம். தேவர்கள் ராணி கயாதுவை மதுச்சந்தாவின் ஆசிரமத்திற்கு கடத்திச் சென்று ஒப்படைத்திருக்கிறார்கள். அங்கே எந்த அசுரனும் செல்ல முடியாது.
நாம் நாம் என்ன செய்வது குருதேவா?
இப்போது வேதனை தொடங்கியிருக்கிறது மகாராணி. ஆம், வேதனை. பிரகலாதனின் பிறப்பு. அவன் பிறக்காமல் இருக்க நான் தடை செய்தால் அவன் பிறக்கும் வழியை நீ திறந்தாய்.
இல்லை குருதேவா, அப்படி சொல்லாதீர்கள். ஏதேனும் விபரீதம் நேர்ந்து விட்டால் அரக்கர் வேந்தன் என்னை மன்னிக்கவே மாட்டாரே.
இந்த பயம் உனக்கு முன்பே இருந்திருக்க வேண்டும் மகாராணி. இளையராணி கயாதுவின் கர்ப்பத்தை நான் கலைக்க முயலும் போது நீ தயவு காட்டி அதை கெடுத்தாய். அப்போது கயாது என்ற அந்த பெண்ணின் மீது உனக்கு தாய்ப்பாசம் வரம்பு மீறி இருந்தது.
என்ன, ஏன் அப்படி சொல்கிறீர்கள் குருதேவா?
மறைத்து பேச எனக்கு தெரியாது மகாராணி. என் பார்வை உன் அந்தராத்மாவையும் பார்க்கும். அன்று நான் கயாதுவின் கர்ப்பத்தை கலைக்க முயலும் போது நீ தடுக்காதிருந்தால் விபரீதம் இந்த அளவிற்கு வளர்ந்திருக்காது.
பேதை பேதையை மன்னித்து விடுங்கள் குருதேவா, பேதையை மன்னித்து விடுங்கள். பெண் புத்தி பின் புத்தி, தாம் எனக்கு மரண தண்டனை அளியுங்கள். புத்தி கெட்ட என்னால் தான் இந்த கேடுகள். அசுர குலத்தை காப்பாற்றுங்கள் குருதேவா. ஆம் குருதேவா, தாம் இப்போது தாமே இப்போது இந்த அசுர குலத்தை இந்த சங்கடத்திலிருந்து காக்கத்தக்கவர். நடந்தது நடந்து விட்டது, தயவு காட்டுங்கள். தாம் கொண்ட தபோ பலத்தால் அந்த அற்ப தேவர்களை அடக்கி வையுங்கள்.
இல்லை மகாராணி, இல்லை. இனிமேல் அப்படி செய்ய முடியாது. அது முடியாது. சக்தி உள்ள வேள்விகள் நினைத்த போதெல்லாம் செய்ய இயலாது மகாராணி. ஒரு யுகத்தில் ஒரு முறைதான் செய்யத்தக்கது. அதை நான் செய்கின்ற நேரத்தில் தான் இந்திரனின் வேள்வியை மாசுபடுத்தினான்.
அப்போதே தாம் தாம் அந்த தேவேந்திரனுக்கு தக்க தண்டனை கொடுக்காமல்.
மகாராணி சுமுகி, ஒரு வேள்வி இடையிலேயே நின்றதாலேயே சுக்கராச்சாரியாரின் தபோபலத்திற்கு குறை உண்டாகாது. மகாராணி, என்னிடம் தபோபலம் மிகுந்திருக்கிறது. என் தபோபலத்தின் முன்னால் தேவர்கள் விளையாட முடியாது. பார்கவ சுக்கராச்சாரியரிடம் பயந்துதான் ராணி கயாதுவை கடத்தியிருக்கிறார்கள். பழிவாங்கி ஏதாவது செய்து விடுவேன் என்று மதுச்சந்தாவின் ஆசிரமத்திலே விட்டிருக்கிறார்கள். விடுவேனா சுக்கராச்சாரியன்? அவர்களின் சதித்திட்டத்தை நான் நடக்க விட மாட்டேன். அது பகல் கனவு. முடிவை பார்க்கலாம். அந்த மதுச்சந்த ரிஷியின் ஆற்றலை.
மதுச்சந்த முனிவரே, மதுச்சந்தா,
வணக்கம் பார்கவரே.
வணக்கம். சிறந்தவரே, கயாதுவை ஏமாற்றி இங்கே கொண்டு வந்து விட்டீர்கள். அவள் ராணி, அரக்கர் குலத்தின் தீபம். அவளுக்கு நீங்கள் உங்கள் ஆசிரமத்திலே இடம் தந்து சுக்கிராச்சாரியாரை தட்டி பார்க்கிறீர்கள். தாங்கள் கயாதுவை என்னிடம் ஒப்படையுங்கள்.
நடக்காது சுக்கிராச்சாரியரே, அது முடியாது. தாம் மறந்து விட்டீர்கள் போலும். ஒரு முனிவனான நான் ரிஷிகளின் முனிவர்களின் பரம்பரை குணத்தை மறக்கவில்லை. ஒருவருக்கு புகலிடம் தந்த நான் என் ஆசிரமத்தில் இடம் தந்தால் அவர்களை நான் கைவிட மாட்டேன். கயாதுவுக்கு காப்பாளன் நான்.
குரு சிரேஷ்டரே, கயாது அடைக்கலம் கேட்கவில்லை. கடத்தி வரப்பட்டவள். எதுவும் பேசாமல் அவளை என்னுடன் அனுப்பி வையுங்கள்.
போதும் பார்கவரே, அது முடியாத ஒன்று. மிரட்டலுக்கு பணிபவன் முனிவனே அல்ல.
மாமுனிவரே, தாம் இந்த சுக்கிராச்சாரியரை தரக்குறைவாக நடத்துகிறீர்கள். என் கோபம் கொழுந்துவிட்டு எரிய தொடங்கினால் தாங்கள் சாம்பலாகி விடுவீர்கள்.
பார்கவரே, ஞான பக்குவம் உள்ளவரே, இப்படி உங்கள் அகந்தையினால் தான் சிறுமைப்படுகிறீர்கள். சிரிப்பு வருகிறது. எந்த ஆசிரமத்தில் காவல் வளையம் அக்னியினுடைய பொறுப்பில் இருக்கின்றதோ அதை உங்கள் கோபம் எரிக்க முடியுமா?
இப்படி நீங்கள் சொன்னால் கயாதுவை என்னுடன் அனுப்ப மாட்டேன் என்பது தானே அர்த்தம்.
அனுப்புவேன் பார்கவரே, நான் அனுப்புவேன். நான் கயாதுவையும் உங்களுடன் அனுப்பி வைப்பேன், அவளுடைய குழந்தையையும் அனுப்பி வைப்பேன். ஆம் பார்கவரே, கயாதுவையும் கயாதுவிற்கு பிறக்கும் குழந்தையையும் பெருமைக்குரிய விருந்தினராக மதிக்கிறேன். இவர்களை கண்மணி போல் காத்து நானே அசுரலோகம் சென்று அவர்களிடம் ஒப்படைக்கிறேன்.
மாமுனிவரே, கொல்லாமல் கொள்கிறீர்கள். என் சக்தியை பயன்படுத்தி கயாதுவை இங்கிருந்து அழைத்துச் செல்ல தூண்டுகிறீர்கள்.
பார்கவரே, நீங்கள் அப்படி உங்கள் சக்தியை பயன்படுத்த நினைத்தால் உடனே செய்யுங்கள்.
புரிந்ததா முனிவரே? மதுச்சந்திரர் ஆசிரமத்தில் உங்களால் நுழைய இயலாது. ஆ, நீதியை மறந்து தவறான உணர்வுடன் நுழைந்தால் பொங்கும் அக்கினி ஜுவாலைகளை தடுத்து நிறுத்திவிடும். அதுதான் நடக்கிறது.
குருதேவா, தாம் என்னை அழைத்துச் செல்லும் எண்ணத்தை விட்டுவிடுங்கள்.
கயாது, உன் முட்டாள்தனத்தினால் இப்படி எனக்கு அவமானம் நேர்ந்து விட்டது. ஒரு பகடைக்காயாக உன்னை வைத்து தேவர்கள் உன்னை மாலையிட்ட மன்னவன் அரக்கர் வேந்தனையை அவமதித்தார்கள். அப்படி இருக்க நீ நல்லவள் போல் என்னிடம் பேசுகின்றாயோ?
இல்லை, இல்லை குருதேவா,
நீ பேசியதற்கு வேறென்ன அர்த்தம்? இல்லை என்றால் உடனே புறப்படு. ராணி கயாது, இது முனிவன் இட்ட ஆணை. கயாது, சாபம் எனும் அளவிற்கு தூண்டிவிடக் கூடாது.
இல்லை குருதேவா, இப்போது என்னால் வர இயலாது.
ஏன்?
பார்கவரே, கயாது தன் நிலையை சொல்லிவிட்டாளே.
நிறுத்துங்கள். இதன் பின் விளைவு அமைதி தராது. ஆ, ஒரு பயங்கரம் உருவாகி இருக்கிறது.
இல்லை பார்கவரே, அப்படியெல்லாம் உருவாகாது. ஏனெனில் கயாது பிரபுவின் பரமபக்தன் பிரகலாதனை பெற்றெடுக்கப் போகிறாள். பிறந்த அவன் அசுரலோகத்தை உயர்த்துவான். வா மகளே.